வணக்கம். சென்னை வேளச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா கிங்டம் எவ்வளோ எக்ஸலண்ட் கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட உடன் ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்னா, நீங்க ஹோம் டெக்காருக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து வால் பிராக்கெட்ஸ், பேனல்ஸ் எல்லாமே ரொம்ப டிவைனிட்டியோட சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்தியாலேயே நல்ல ஒரு ஆர்டிசன்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுத்து அவார்டு வாங்கின ஆர்டிசன்ஸா அந்த மாதிரி ஆட்களை இவங்க ஹையர் பண்ணி அவங்க வந்து ஐஸ்வர்யா கிங்டமுக்காக மட்டுமே ஒர்க் பண்ற மாதிரி செஞ்சு டாஞ்சூர் பெயிண்டிங்ஸா இருக்கட்டும் அல்லது வால் பிராக்கெட்ஸா இருக்கட்டும், கார்விங் ஒர்க் எல்லாம் அவ்வளோ இன்ட்ரிகேட் டிசைன்ஸோட சூப்பரா பண்றாங்க. இந்த ஷோரூமுக்கு நீங்க விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் உடன் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, உங்க வீட்டுக்கு தேவையான பிராஸ் ஐட்டம்ஸ் கூட நீங்க இங்க பார்க்க முடியும். பிராஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹேண்ட் கிராஃப்டட் பிராஸ் ஐட்டம்ஸ், இதையே வந்து நீங்க லாக்கர் கோட்டிங் போட்டு வச்சுக்கணும், உங்களுக்கு காப்பர் ஃபினிஷிங்ல வேணும் அல்லது பிராஸ் ஃபினிஷிங்கே பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த பாலிஷ் குறையாம வேணும் அப்படின்னா சூப்பரா நீங்க இங்க பண்ணி வாங்கிக்கலாம். உங்க வீட்டோட பிராஸ் ஐட்டம்ஸை கொண்டு வந்தும் பாலிஷ் பண்ணி வாங்கிக்க முடியும். ஐஸ்வர்யா கிங்டமோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவிவர்மாவுடைய பெயிண்டிங்ஸோட ஃபர்ஸ்ட் காப்பியை ரிப்ளிகா பண்ணி அழகான ஃப்ரேமிங் ஒர்க் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க. உங்களுடைய வீட்டுடைய லிவிங் ரூம்ல சூப்பரா நீங்க அழகழகா மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி ஸ்டார் கேஸ்ல நீங்க மாட்டி வச்சீங்கன்னாலும் எக்ஸலண்டா இருக்கும். இப்பதான் புதுசா வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோம் டெக்கார் எல்லாம் பிளான் பண்றதுக்கு ஐஸ்வர்யா கிங்டமுடைய வேளச்சேரி பிரான்ச்சோ அல்லது கே கே நகர் பிரான்ச்சோ நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. உண்மையிலே ஒரு ஹெவன்லி ஃபீல் இருக்கும். அவ்வளோ அவ்வளோ ஐட்டம்ஸ் அவங்க சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க. பார்க்க பார்க்க ரொம்ப டெம்டிங்கா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பழைய வீடா இருக்கிறவங்களும் புதுசா மாத்தணும், ஆனா அதை பழமை மாறாம நம்ம பாதுகாப்பா அந்த காலத்தோடைய பொருட்கள் இருக்கிற மாதிரி ஒரு லுக்ல கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஐஸ்வர்யா கிங்டமை விசிட் பண்ணி பாருங்க.